Wish you happy birthday Parvathi Babu.
வாங்க, நீ வெளியே வாங்க, வெளியே வாங்க, வெளியே வெளியே வாங்க.
இரு இரு, அப்படியே அடிப்பா, அப்பதான் தாத்தா தெரியும்.
ஆ, அடி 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 அடி.
அங்கிருந்து ஒன்று வரணும்.
சரி,
எதுவும்
ஆ கத்தி இதப்பா இங்கே இருக்குது.
ஆ
நல்லா இருக்கும் பாரு.
ஆ
சரி, கேளு. அண்ணி வாங்க.
வந்துருங்க, கேக்கு மேலே எவ்வளோ போகணும்.
அண்ணி, நீ ஃப்ரண்ட்ல வாங்க.
இல்லை இல்லை, அப்படிதான் இருக்கணும்.
ஆ சரி,
நீ அப்படிக்கா போ.
நிமிஷம்.
வணக்கம் அன்பு உறவுகளே, என் ஆருயிர் மனைவி பார்வதி பாபு அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். இன்று ஆகஸ்ட் பதினைந்து, எட்டாம் மாதம் பதினைந்தாம் நாள். இன்று நமக்கு சுதந்திரம் பெற்று இன்றோடு எழுபத்தி எட்டு ஆண்டுகள் ஆகின்றன. இந்த நன்னாளில் பிறந்த என் மனைவி பார்வதிக்கு திருவள்ளூர் மாவட்டம் அரண்வாயல் டைகர் சிவா, என் அன்பு தம்பி டைகர் சிவா அவர்களும், ஈரோடு சென்னிமலை படையப்பா என் அன்பு தம்பி படையப்பா அவர்களும், அரண்வாயல் செல்வகுமார் அவர்களும், அரண்வாயல் முருகன் அவர்களும், கள்ளக்குறிச்சி மாவட்டம் கோவிந்தராஜ் என் அன்பு தம்பி கோவிந்தராஜ் அவர்களும் வீட்டிற்கு வருகை தந்து அந்நியாருக்கு நாங்கள் சர்ப்ரைஸாக ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுப்பது போல நாங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் கொண்டாடி இந்த சுதந்திர நாள் வாழ்த்துக்களையும் உங்கள் அனைவருக்கும் கூறுவோம் என்று அனைவரும் அன்பு உள்ளங்கள் வந்திருக்கிறார்கள். இதோ உங்கள் நல்ல ஆசீர்வாதத்தோடு இறைவன் அருளோடு என் மனைவி பார்வதி அவர்கள் நல்லவர்கள் நல்ல ஆசையோடு இப்பொழுது கேக்கு வெட்டி பிறந்த நாளை கொண்டாடுகிறார்.
ம், அப்படியே வைக்கணுங்க.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you, Parvathi. Happy birthday to you. அனைவரின் ஆசீர்வாதம் பெற்று என் மனைவி பார்வதி எல்லாம் வல்ல இறைவன் அருளோடு நோய் நொடி இல்லாமல் என்றும் நலமோடு இருக்க வேண்டும். அனைவருக்கும் அன்பு உள்ளத்தோடு நல்லபடி பார்க்க வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆளு கூட்டுங்க, கூட்டுங்க. நீ கூட்டுங்க. நான்
ம் இந்தா ஆயா கொடுத்து, ஆயா கொடுத்து.
ஆ
லைட்டா
ம் எல்லாரும் அவ்வளோதான்.
கொண்டா.
கொஞ்சம் கொஞ்சம் இரு, நான் எப்படி வந்துடுறேன். நீ நல்லா நிற்கும்.
இந்த காசு போடும்.
தூங்கல நீ கூட?
அவங்க தான்.
நீ கூட தூங்கலையா? ம், ஆ, thanks. கேட்க நல்லா தூங்கிட்டு இருந்தேன். நான் அண்ணாங்களை கேட்கணும்னு நினச்சே பார்க்கல நான். நான் ஆ
அதெல்லாம் அப்புறமா பேசுங்கம்மா.
ஐயோ, இரு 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 இரு, அது ஒண்ணும் அதெல்லாம் கொடுக்கல, இரு.
அதெல்லாம் எல்லாரும் கேக் விட்டுட்டு இருக்கிறாங்க. உங்கள் பர்சனல் அப்புறமா பேசுங்கங்க.
தர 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 தர.
நான் இதெல்லாம் புடவை நினைச்சே பார்க்கல நானு.
அப்படியே லைன்ல இரு, லைன்ல இரு.
இந்த கூப்பிடு அண்ணா ஏதாவது கூப்பிடு சொல்லுதுன்னு நினைச்சேன் நானு.
சாப்பிட்டாயா?
ம்.
ஆ, சாப்.
இந்த புடவை.
ஆ கேலண்டர் மாத்திரம்
புடவையெல்லாம் பார்த்துட்டேன் அப்படியே.
ஆ, நல்லா தூங்கிருந்தா. இந்த புடவை புடவை
அவங்க தான் செலெக்ஷன் இது.
இங்கே பாருங்கப்பா, அப்படியே இங்கே பாருங்கப்பா, இங்கே பாருங்கப்பா.
ஆமாவா?
அண்ணி, அதில் பால்.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும்.